பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நிறைவடைந்துள்ள நிலையில் அதில் பங்கேற்ற இந்திய குழுவினர் அனைவரும் தங்களின் முழுமையான திறமையை வெளிப்படுத்தியதாக பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் நிறைவடைந்தது. இந்த போட்டியில் இந்தியாவின் சார்பில் பதினாறு விளையாட்டுகளில் மொத்தம் நூற்று பதினேழு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். ஒரு வெள்ளி மற்றும் ஐந்து வெண்கல பதக்கங்களுடன் இந்தியா பதக்கப்பட்டியலில் எழுபத்து ஓராவது இடத்தில் உள்ளது. இந்தியாவில் இருந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, அனைத்து வீரர்களும் தங்களால் இயன்ற திறமைகளை வெளிப்படுத்தியதாகவும் இந்தியர்கள் அனைவரும் அவர்களை நினைத்து பெருமைப்படுவதாகவும் கூறியுள்ளார். பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற ஒட்டுமொத்த இந்திய குழுவின் முயற்சிகளை தாம் பாராட்டுவதாகவும் எதிர்காலத்தில் இந்திய விளையாட்டு வீரர்களின் முயற்சிகள் சிறப்பானதாக அமைய வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.